ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. வீட்டில் இட்லி மாவு இருந்தா இந்த மாதிரி ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பூரண பணியாரத்தை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஹெல்த்தியானது கூட. வெளியில ஸ்வீட்ஸ் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு ஈஸியா செஞ்சு பாருங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த பூரண பணியாரத்தை ரொம்ப ஈஸியா இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பூரண பணியாரத்துக்கு ஃபர்ஸ்ட் பூரணம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்கிற பச்சை பயிரை குக்கருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். எந்த கப்ல பச்சை பயிர் அளந்தமோ அதே கப்ல 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிக தண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு தண்ணி வேஸ்ட் ஆயிடும். அதனால கரெக்டா வச்சோம்னா பூர்ணம் செய்யறதுக்கு சரியா இருக்கும். குக்கர் மூடி போட்டு 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். பச்சை பயிரெல்லாம் நல்லா சாஃப்டா வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பச்சை பயிரை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப நமக்கு தண்ணியே இல்ல பாருங்க பச்சை பயிர்ல. இந்த மாதிரி செஞ்சுட்டோம்னா நமக்கு அந்த எக்ஸஸா இருக்கிற தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாம இருக்கும். இப்ப வெந்திருக்கிற பச்சை பயிரை நான் வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கிறேன். இப்ப நம்ம வந்த பச்சை பயிரை இந்த மாதிரி கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. நீங்க பொட்டேட்டோ மேஷர் இருந்தா கூட மசிச்சுக்கலாம், இல்லைன்னா மிக்சியில போட்டு ஒரு பல்ஸ் மோட்ல ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மாதிரி பூர்ணம் வைக்கிறக்காக பச்சை பயிறு இந்த மாதிரி நல்லா நல்லா மசிச்சு எடுத்துட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்துல 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்க அதிகமா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப்பாவே சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பச்சை பயிருக்கு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் கரைஞ்சு வந்தா மட்டும் போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. நான் சுத்தமான வெல்லம் எடுத்திருக்கிறனால டைரக்டாவே நான் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் நீங்க தூசுக்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தா வெல்லத்தை நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்ப வெல்லம் நல்லா சுத்தமா கரைஞ்சிருச்சு. இப்ப இதுலயே நம்ம மசிச்சு வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். இப்ப இதுலயே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்க விருப்பம் போல நீங்க சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். 2 ஏலக்காவை இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்தா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். நம்ம தேங்காய் வெல்லம் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசத்துக்காக, நல்லா டேஸ்டாவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நல்லா கலந்துட்டேன். இப்ப பாருங்க, பேன்ல ஒட்டாம நம்ம பூர்ணம் தயாராயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ரெடி ஆனதுக்கு அப்புறம் இதை அப்படியே அதே பிளேட்டுக்கு மாத்தி வச்சுட்டேன். நம்ம பூர்ணம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும்.
இன்னொரு பாத்திரத்துல 2 கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாங்க. புளிச்ச இட்லி மாவு இல்ல ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிச்சிருந்தா ஆட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு மீடியமா புளிச்சிருந்தா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலயே 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவா இருந்தா நீங்க தண்ணி சேர்க்க வேண்டாம். நான் இட்லி மாவுங்கிறனால கொஞ்சமா தண்ணி சேர்த்திருக்கேன். 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம இட்லி மாவுல உப்பு கலந்துருப்போம், அதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் சர்க்கரையும் சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப நம்ம மாவு கரெக்டா இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம பூர்ணமும் பாத்தீங்கன்னா நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. சின்ன சின்ன உருண்டைகளா நம்ம பிரிச்சுக்கலாங்க. நான் அந்த மாதிரி சின்ன சின்னதா பிரிச்சு வச்சுட்டேன். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூர்ண உருண்டைகளை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவுல சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையா சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம பணியாரம் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்புல பணியாரக்கல் வச்சிருக்கேன். பாதி அளவு நெய் பாதி அளவு எண்ணெய்ங்கிற மாதிரி சேர்த்திருக்கேங்க பணியாரக்கல்லுல. நீங்க முழுக்க எண்ணெயிலேயே செஞ்சுக்கலாம், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூர்ண உருண்டைகளை மாவுல இருந்து அப்படியே மெதுவா சேர்த்துக்கலாம். மாவோடவே ஊத்திக்கோங்க. இந்த மாதிரி அந்த மாவு ஃபுல்லாவே பூர்ண உருண்டையில மூழ்கி இருக்கிற அளவுக்கு நீங்க மாவு வந்து ஊத்திக்கணும். நீங்க இந்த மாதிரி பணியார சட்டிலையும் பண்ணலாம், இல்ல டைரக்டாவே எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒவ்வொரு பூர்ண உருண்டைகளையும் மாவோடவே சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃபிளேம்ல மூடி வச்சிடலாங்க. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துலயே நல்லா வெந்துரும். பாருங்க, இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. மெதுவா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்ப ஒவ்வொரு பணியாரத்தையும் நான் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிறேன். நல்லா சூப்பரா கலர்ஃபுல்லா நம்மளோட பணியாரம் எவ்வளவு சவந்து சூப்பரா வந்திருக்கு பாருங்க. ரெண்டு சைடுமே இந்த மாதிரி நல்லா சவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம பணியாரம் எல்லாம் சூப்பரா வந்துருச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பூர்ண பணியாரம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டுல இட்லி மாவு இருந்தா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அருமையா இருக்கும். நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த பூர்ண பணியாரத்தை நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்க. ஹெல்த்தியா ஸ்வீட் சாப்பிடணும்னா இதுதான் பெஸ்டா இருக்கும். நீங்களும் இதே போல இந்த டேஸ்டியான பச்சை பயிறு பூர்ண பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.